வணக்கம் நண்பர்களே. இது கர்நாடக மாநிலத்தில் குமாட்டிங்கிற ஒரு ஊரில் இருக்கும் ஒரு வரலாற்றுக்கு முந்தைய தொல் கற்காலத்து நடுகற்களில் ஒன்று. ஆனால் இதுக்கு ஆந்த்ரோமார்பிக் ஸ்டோன்ஸ் என்று பெயர். அதாவது மானுட சாயல் கொண்ட நெடுங்கற்கள், மென்ஹிர்ஸ் நெடுங்கற்கள் என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்க்கப்படுகின்றன. கற்கால மனிதர்கள் தங்களுடைய மூதாதையரை நினைவு கூறுபட்டோ அல்லது இடுகற்களாகவோ நாட்டின மிகப்பெரிய கற்களை தான் நெடுங்கற்கள்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு நெடுங்கற்கள் இருக்கிறது. இந்தியாவுடைய மிகப்பெரிய நெடுங்கல் ஒன்று குமரிக்கல் பாறை என்ற பேர் ஈரோடு பக்கத்தில் இருக்கு. நிறைய நெடுங்கற்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. நடுகல்லின் பெரிய வடிவம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இது ஏறத்தாழ மானுட உருவம் கொண்டது. இரண்டு கற்கள் இங்கே இருக்கின்றன. இன்னும் இரண்டு கற்கள் இருந்திருந்தே விடு விழுந்து விட்டிருக்கின்றன. இது ஒரு தனியார் இடம். அவர்கள் இங்கே டிராக்டர் வைத்து விவசாயம் செய்கிறார்கள். அதில் தட்டி நிறைய கற்கள் விழுந்து விட்டிருக்கின்றன. இது அரசாங்க கண்காணிப்பில் இருக்க வேண்டிய இடம். ஆனால் அப்படி இல்லை. இது பெரும்பாலும் நெடுகாலம் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு இங்கே விவசாயத்தை பார்க்கும்போது. இது மாதிரியான நெடுங்கல் அநேகமாக இந்தியாவில் வேறு இல்லை என்று சொல்கிறார்கள். உலகத்தில் சில பகுதிகளில் இருக்கின்றன. வேறு வகையான ஆந்த்ரோமார்பிக் கற்கள் இருக்கின்றன. ஈஸ்டர் தீவு என்ற தீவு உங்களுக்கு நினைவுக்கு வரும்னு நினைக்கிறேன். அங்கு மிகப்பெரிய வரிசையான ஆந்த்ரோமார்பிக் நெடுங்கற்கள் இருக்கின்றன. அது உலக அற்புதங்களை ஒன்று என்று சொல்கிறார்கள். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஈஸ்டர் ஐலண்டுக்கு போய் அந்த கற்களை பார்க்குறாங்க. அது போன்ற ஒன்று இந்தியாவில் இருக்கிறது என்பது மிக ஆச்சரியமான ஒன்று. அதுதான் இது. இந்த மாதிரியான கற்களை தேடி ஏன் வந்து கொண்டிருக்கிறேன் என்று பார்த்தால் மறுபடியும் என்னுடைய கலை தான் இங்கே கொண்டு வந்து சேர்க்கிறது. அதாவது நாம் அன்றாட வாழ்க்கையோட பிரச்சனையிலிருந்து எழுத ஆரம்பிக்கிறோம். இலக்கியம், கலை எல்லாமே அன்றாட வாழ்க்கையின் நடைமுறை பிரச்சனைகள் தான் தொடங்கும். அதன் பிறகு உளவியல் பிரச்சனைக்கு போகும். அதன் பிறகு ஆன்மீக பிரச்சனைக்கு போகும். எந்த பிரச்சனை நடைமுறை பிரச்சனையிலிருந்து ஆன்மீகமான பிரச்சனை வரைக்கும் போகுதோ அதுதான் இலக்கியத்துடைய ஆழம் என்று சொல்லப்படுகிறது, கலையுடைய ஆழம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு படைப்பை படிக்கும்போது ஆழமான படைப்புன்னு என்ன நினைக்கிறீங்க? அது அந்த இடத்துல நிற்காம என்றென்றைக்கும் உள்ள மனித பிரச்சனைகளை பேசும்போது, என்றும் மாறாத பிரச்சனைகளை பேசும்போது தான் அது ஆழமான படைப்பு என்றாகிறது. அந்த ஆழம் என்பது இந்த வரலாற்று ஆழம்தான். அதாவது நாம நம்முடைய ஆயிரம் ஆண்டுகள், ஐயாயிரம் ஆண்டுகள், பத்தாயிரம் ஆண்டுகள், ஐம்பதாயிரம் ஆண்டுகள் என்று தொடர்ந்து மனிதனுடைய ஒரு பிரச்சனை எடுத்து கொண்டு செல்லும் போது அது ஆழமான பிரச்சனையாகிறது. ஆகவே என்னுடைய இன்றைய கேள்விகள் எல்லாமே ஆன்மீகமானவை, அதாவது வரலாறு சார்ந்தவை. அதனுடைய ஆழத்தை கண்டடைவதற்கு நான் வரலாற்றையும் வரலாற்றுக்கு அப்பால் இருக்கக்கூடிய இது போன்ற தொல்லியல் தடயங்களை தாண்டி தான் வர வேண்டியிருக்கிறது. இந்த இடத்துல வந்து எனக்கு ஒன்றுமே தெரிந்து கொள்ள முடியாது. என்றால் இதை நாட்டியவர்கள் யார், இந்த கல்லுடைய வரலாறு என்ன, இங்கு வாழ்ந்த மக்கள் யார் என்று கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஏறத்தாழ பதினாறாயிரம் அல்லது இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்திலே ஒரு பெரிய பனிக்காலம் வந்து மனிதர்கள் குலத்திலே பெரும்பகுதி அழிந்து விட்டது. பெரும்பாலான ஆட்கள் இடம்பெயர்ந்து சென்று விட்டார்கள். ஆகவே இதை நாட்டியவர்கள் உயிரோடு இருந்திருக்க வாய்ப்பில்லை, அந்த இனமே அழிந்திருக்க வாய்ப்புண்டு. அவர்கள் இங்கிருந்து கிளம்பி ஆஸ்திரேலியா வரைக்கும் உறைந்த பனிக்கடல் மேல் நடந்து சென்றிருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஆகவே இதை பற்றி ஒன்றுமே தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒன்று உண்டு, இந்த கல்லுக்கு எனக்கும் இடையே கான்சியஸ் என்ற ஒரு தொடர்பு உண்டு. மனித குலத்தை சேர்ந்தவர் நான், இதை நாட்டியவர்கள். அதே போன்று ஒரு இணைப்பு, அக இணைப்பு எங்களுக்குள்ள உண்டு. அதை வந்து ஒரு சப்கான்சியஸ் இணைப்பு என்று சொல்லலாம். இந்த சப்கான்சியஸ் இணைப்பு இங்கு வரும்போது என்னை அதிர வைக்கிறது. என்னுடைய கற்பனை, கற்பனைக்கு அப்பால் இருக்கக்கூடிய விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு உள்ளுணர்வு நடுக்கம் கொள்கிறது. எனக்கு ஏதோ ஒரு விதமான கனவு உருவாகிறது, ஒரு தொடர்பு உருவாகிறது. ஆகவே இதை நான் உணர முடிகிறது. இந்த உணர்வு தான் ஆழம் என்று சொல்லப்படுகிறது. இது எந்த கலையில் வெளிப்படுகிறதோ அதுதான் உயர்வான கலை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே தான் கலைஞர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் மிக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் பலர் நெடுங்காலம் தொடர் பயணங்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். திரைப்பட கலைஞர்கள் அதே மாதிரி நெடுங்காலம் தொடர் பயணங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆப்பிரிக்காவுக்கு செல்கிறார்கள், எகிப்துக்கு செல்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த வரலாற்று ஆழத்துடன் தன்னை பிணைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். ஒரு மகத்தான பெரிய மரம் நிற்கிறது என்றால் அதனுடைய வேர் அவ்வளவு ஆழத்திற்கு சென்றிருக்கும். அதுபோலத்தான் ஒரு மகத்தான கலைப்படைப்பு அவ்வளவு ஆழத்துக்கு வரலாற்றில் தொன்மத்தில் கடந்து சென்றிருக்கும். இதை ஒரு சாதாரண மனிதனால் உணர முடியாது. கொஞ்சம் பயிற்சி தேவைப்படுகிறது. தொல்லியலில் பயிற்சி, எங்கெங்கு இது இருக்கிறது என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும். இது பார்க்கும்போது இது ஆந்திரோமார்பிக் என்று, ஈஸ்டர் ஐலண்ட் இருப்பது போல ஒரு ஒரு கல் என்று ஒருவனுக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அந்த பயிற்சியை தான் ஒரு கலைஞன் அடைய வேண்டும். அந்த பயிற்சி வழியாக அவன் தன்னுடைய மனதின் நிலவரைக்குள் இறங்கி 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 அந்த சுரங்க பாதை வழியாக செல்ல முடியும். அங்கு தன்னுடைய வேர்களை மிக ஆழமாக இறக்கி கொண்டு ஒரு பெரிய விருட்சமாக அவங்க மேலே வர முடியும். இந்த இடத்துல நிற்கும்போது இந்த கல் என்பது ஒரு மூதாதை கைவிரித்து நிற்பது போல எனக்கு தோன்றுகிறது, அல்லது ஒரு மூத அன்னை என்று தோன்றுகிறது. இது இந்த ஊர்ல ராட்சச கல் என்று சொல்கிறார்கள். நான் இதை தேவர்களின் கல் என்று தான் சொல்வேன். ஒரு வகையான தொன்மை, அதில் இருக்கக்கூடிய பெருங்கனவு நம்மை ஆட்கக்கூடிய கொள்ளக்கூடிய இடம் என்று. இந்த அந்தி நேரத்தில் இங்கு நிற்கும்போது நான் என்றும் அழியாத மானுடத்தின் கனவு ஒன்றின் மேல் நிற்கிறேன் என்று தோன்றுகிறது. இந்த கல்லை நாட்டியவனை பற்றி நான் எண்ணி பார்க்கிறேன். அவனுக்கு ஒரு விதமான இன்ஸ்பிரேஷன் இருக்கு, ஒரு கனவு இருக்கு, ஒரு தூண்டுதல் இருக்கு. எவ்வளவு உழைப்பு இருந்தால் இதை அவன் செலுத்தியிருப்பான். பல நூறு பேர் வெறும் கைக்கால் அன்றைக்கு எந்த உலோகமும் கிடையாது. மரக்கட்டைகளாலும் கற்களாலும் இந்த கல்லை பேர்த்தெடுத்திருக்கிறாங்க. இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க உடைத்து. அப்புறம் சுமந்து கொண்டு வந்து இங்கே நாட்டுகிறார்கள். ஒரு இருபதாயிரம் அல்லது முப்பதாயிரம் ஆண்டுகள் அந்த கல் இங்கே நிற்கிறது என்றால் இதே அளவுக்கு ஆழத்தில் அதுக்கு அந்த கல் இருக்கும். இதே அளவுக்கு ஆழம் புதில புதைந்து போயிருக்கும். மண் எப்போ மேலே வர்றதுனால பல படிகள் மண் மேலே வந்திருக்கும். அப்படின்னா எவ்வளவு பெரிய கல், இவ்வளவு பெரிய உழைப்பு கிட்டத்தட்ட நடைமுறை பயனற்ற ஒன்றுக்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அது நாம் ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியது. உணவுக்காக அல்ல, அந்த காலத்தில் அவனுக்கான உறைவிடத்துக்காக அல்ல, எந்த தேவைக்காக அல்ல, வெறும் ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு கலை சார்ந்த ஒரு எழுச்சிக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் தன்னுடைய உச்சக்கட்ட உழைப்பை கலைக்கும் இன்ஸ்பிரேஷன் ஆகிய மதத்திற்கும் தான் செலவழித்திருக்கானே ஒழிய எந்த நடைமுறைக்காகவும் இல்லை. மாபெரும் பேராலயங்களை எழுப்பியிருக்கார். ராஜராஜ சோழன் அவ்வளவு பெரிய கோயில் எழுப்பியிருக்காருன்னா இதே இன்ஸ்பிரேஷன் தான் அவனுக்கும் காரணம். இந்த இதை எழுப்பியவர் ஒரு சின்ன இனக்குழுடைய தலைவராக இருக்கலாம். அவரை பொறுத்தவரை இது ஒரு ஒரு தஞ்சை பெரிய கோயிலுக்கு சம்மதமா சமானமான ஒரு பிரம்மாண்டமான முயற்சி. இது இது தான் நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டியது. சற்றும் பயனற்றது என்று கருதப்படக்கூடிய கலை இலக்கியத்தில் தான் மனிதனுடைய உச்ச கட்டமான உழைப்பும் கனவும் செலுத்தப்பட்டிருக்கு. ஏன்? ஏனென்றால் நாம் இங்கு இரண்டு வகையில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று வாழ்கிறோம், இன்னொன்று இருந்து கொண்டிருக்கிறோம். Survival and living. Living என்பது காலத்தில் வாழ்வதுதான், நீண்ட காலத்தில் வாழ்வதுதான். இதோ இந்த கல்லை நாட்டிய மனிதர் அவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் எங்கிருந்தாலும் இன்று இது இங்கே இருக்கிறது. அவரோட எனக்கு ஒரு அகத்தொடர்பு உருவாக்க முடிகிறது. அவர்கள் என் வழியாக வாழ்கிறார். அதுதான் லிவிங். இன்று மட்டுமென இருத்தலுக்கு பேர் சர்வைவிங், உயிரோடு இருத்தல். அந்த உயிரோடு இருத்தலை தான் இந்த உலகத்தில் உள்ள தொண்ணூறு அல்ல தொண்ணூற்றி ஒன்பது அல்லது லட்சக்கணக்கில் ஒருவர் தவிர மிச்சம் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் எவரோ ஒருவர் காலத்தில் வாழ வேண்டும், எண்ணத்தில் வாழ வேண்டும், பிரக்ஞையில் நீடிக்க வேண்டும் நினைக்கிறார். அதுதான் உண்மையான லிவிங். அதுக்காகத்தான் கலை இலக்கியங்கள் எழுதப்படுகின்றன. இங்கு இருக்கும்போது ஒரு கலைஞனாகிய இந்த சிறுவத்தை உருவாக்கியவனை நினைத்து ஒரு கலைஞனாகிய நான் பெருமைப்படுகிறேன். அவனோட நான் என்னை இணைத்துக் கொள்கிறேன். கலை என்றும் வாழும். வாழ்க்கை இங்கே நிகழ்ந்து மறைந்து கொண்டே இருக்கும். அழியாது காலம் கடந்து நிற்பது கலை ஒன்றே என்று இந்த இடத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.